Discover Yourself உங்களை வரவேற்கிறது. இன்றைக்கி நம்மளுடைய Discover Yourself சேனலில் பிஜிடிஆர்பிக்கு யாரெல்லாம் சிவிக்கு கூப்பிடுவாங்க அப்படின்னு ஒரு நண்பர் கேட்டிருந்தார். ஸோ அவங்களுக்கான ஒரு நெடிய விளக்கம் தான் இது. அதாவது இப்போ நீங்கள் டோட்டல் நம்பர் ஆஃப் போஸ்டில் ஜென்ரல் லிஸ்ட்டு, அதாவது மெரிட் லிஸ்ட்டில் இருக்கக்கூடிய கேட்டகரிக்கு தனியாக வந்து ஒரு 30% போயிடும். அதுபோக கேட்டகரி வைஸாக உள் ஒதுக்கீடு சம்மந்தமாக நிறைய இருக்குது. அது ஏற்கனவே நான் வீடியோவில் போட்டிருக்கேன். அந்த உள் ஒதுக்கீடு போக BC, MBC, SC, SCA, ST, அப்புறம் அதுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த உள் ஒதுக்கீடு பிஎஸ்டிஎம், இந்த மாதிரி அத்தனை கேட்டகரிக்கும் பார்த்தீங்கன்னா அந்த மார்க் பேசிஸில், டாப்பர்ஸ் பேசிஸில் மார்க்ஸ் வந்து எடுப்பாங்க. அது எடுத்து முடித்த பிறகு கடைசி மார்க் எதில் வருதோ அந்த மார்க்கில் எத்தனை நண்பர்கள் எடுத்திருக்காங்களோ அவங்க அத்தனை பேரையும் கூப்பிடுவாங்க. உதாரணமாக இப்போது பிசி கட் ஆஃப் வருது அப்படின்னு வச்சுங்களேன். பிசி கட் ஆஃபில் வந்து ஒரு 90, 97ஓட வந்து முடிஞ்சிருச்சு அப்படின்னு வச்சுக்கோமே. 97இல் 100 பேர் இருந்தாலும் அந்த 100 பேரையும் கூப்பிடுவாங்க. ஏன்னா நிறைய பேருக்குள்ள சந்தேகம் என்னென்னா, இப்போ நம்மளுடைய ரேஷியோ பார்த்தீங்கன்னா 1:1 தான் எடுக்கிறாங்க. டோட்டல் நம்பர் ஆஃப் போஸ்ட் 200னா 200 பேர் தான் கூப்பிடுவாங்க. ஆனால் அந்த 200 பேருக்கு மேலே ஏன் வர்றாங்க அப்படின்றதுக்கான காரணம், ஒவ்வொரு அந்த கடைசி மதிப்பெண்லையும் எத்தனை நண்பர்கள் இருக்காங்களோ அத்தனை பேரையுமே சிவி கூப்பிடுவாங்க. அந்த சிவி முடித்த பிறகு எலிஜிபிள் கேண்டிடேட்டில் லிஸ்ட்டை சார்ட் அவுட் பண்ணிட்டு யார் அதிகமான ஏஜ் இருக்காங்களோ, டேட் ஆஃப் பர்த் யார் ஃபர்ஸ்ட் இருக்காங்களோ அவங்களுக்கு தான் அந்த போஸ்ட் வந்து போகும். ஸோ இதுதான் வந்து எல்லா எக்ஸாம்லேயும் ஃபாலோ பண்ணிட்டு வரக்கூடியது. ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா நான் சிவிக்கு போயிட்டேன், ஆனால் எனக்கு வந்து கிடைக்கல அப்படின்னு சொல்கிறதுக்கான ரீசன் வந்து இதுதான். இது எல்லா கேட்டகரியிலும் இருக்கும். இப்போ பிஎஸ்டிஎம்ல லாஸ்ட் மார்க் வந்து ஒரு 80ன்னு வச்சுங்களேன். அந்த 80 எத்தனை பேர் எடுத்தாங்களோ அவங்கள கூப்பிட்டுருவாங்க. அதே மாதிரி இப்போ வந்து மாற்றுத்திறனாளி இருக்கிறாங்க, ஸோ அவங்கள கூப்பிட்டுருவாங்க. எஸ்சி, எஸ்டி இந்த மாதிரி அத்தனை கேட்டகரியிலையும் உள்ஒதுக்கீடுலையும் கூப்பிடுறதுனால நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வருவாங்க. சில சமயங்களில் பார்த்தீங்கன்னா அந்த கடைசி மார்க்குல 100 பேரோ 200 பேர் இருந்தாலும் அத்தனை பேரையும் கூப்பிட்டாகணும். இது வந்து கோர்ட் ஜட்ஜ்மெண்ட்டுக்கு அப்புறமா வந்து இந்த மாதிரி கூப்பிடுறாங்க. அதனால தான் சிவிக்கு வந்து 1:1 எடுத்தாலும் நிறைய பேர் சிவிக்கு போகிறாங்க. ஆனால் அவங்க சொல்கிறதெல்லாம் என்னது, சிவிக்கு போகிறேன் ஆனால் வந்து எனக்கு வந்து கிடைக்கல அப்படின்னு சொல்லுவாங்க. அது காரணம் தான், இளையோருக்கு கிடைக்காது. வயசில் மூத்தவங்களுக்கு கண்டிப்பாக வந்து அது கிடைக்கும், எலிஜிபிளாக இருக்கும் பட்சத்தில், எல்லாத்தையும் அவங்க ப்ரூவ் பண்ணுற பட்சத்தில். சில பேர் பிஎஸ்டிஎம் கொடுத்துருப்பாங்க, அவங்களால ப்ரூவ் பண்ண முடியாது. அப்போ அவங்க வந்து கீழே வருவாங்க இல்லையா? அந்த ரீசனுக்காக தான் சிவி முடிஞ்சதுக்கப்புறம் வரக்கூடிய அந்த ஃபைனல் லிஸ்ட்டில் தான் நீங்கள் இருக்கீங்களா இல்லையா அப்படின்றது தெரியும். அதனால் நீங்கள் சிவிக்கு போயிட்டா மட்டும் நீங்கள் வந்து செலக்ட் ஆயிடுவீங்க அப்படின்னு சொல்ல முடியாது. ஸோ அதனால தான் அந்த பார்டர் மார்க்கு பக்கமே நீங்கள் போகக்கூடாது. ஸோ அதை விட ஒரு மார்க் நீங்கள் கூட இருந்தீங்கன்னா தாராளமாக நீங்கள் வந்து உள்ளே வந்துடுவீங்க. அதே மாதிரி இந்த கட் ஆஃப் வந்து நம்ம டிட்டர்மைன் பண்ணுறது எப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த டாப்பர்ஸ் கீழே எடுத்துக்கிட்டே வருவாங்க.
முதல்ல டாப் மார்க் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேர் தான் எடுத்திருப்பாங்க. அப்படியே கீழே குறைஞ்சிட்டு வர வர பார்த்தீங்கன்னா இந்த 80, 85, 90லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் எடுத்திருப்பாங்க. இது டிஎன்பிஎஸ்சி குரூப் 4லேயே பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த ஒரு குறிப்பிட்ட மார்க்கு கீழே ஒரு 150 அந்த மாதிரிலாம் கீழே வரும்போது டிஎன்பிஎஸ்சியில் நிறைய பேர் இருப்பாங்க. ஈவன் 1000 2000 கணக்கில் இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு வேலை கிடைக்காது அப்படின்றது ஒரு பக்கம் இருந்தாலும் நம்ம ஸ்ட்ரெஸ் பண்ணுற விஷயம் இதுதான். நம்ம அதிகமான கட் ஆஃப் வச்சுருந்தா மட்டும்தான் நம்ம வந்து உள்ளே போக முடியும். அதனால் பார்டரில் இருக்கவங்கள நம்ம வந்து திங்க் பண்ணவே கூடாது. அதனால் நீங்கள் 1:1 தான் கூப்பிடுவாங்க, அல்லது கூப்பிட்டவங்களுக்கு எல்லாம் வந்து கிடச்சிரும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை அப்படிலாம் கிடையாது. ஸோ இதுதான் நடைமுறை. ஒவ்வொரு உள் ஒதுக்கீட்டுக்கும் அந்த கடைசி மதிப்பெண் எத்தனை பேர் எடுத்திருக்காங்களோ அத்தனை பேரையும் சிவிக்கு கூப்பிடுவாங்க. அதனால் நிறைய பேர் சிவிக்கு நான் போயிட்டு வந்துட்டேன், ஆனால் எனக்கு இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதுதான் நடைமுறை. அப்போது வரக்கூடிய அந்த டிஆர்பிலையும் இதுதான் ஃபாலோ பண்ணுவாங்க. ஸோ அவங்களுக்கான பதிவு தான். அதே மாதிரி அடுத்த பிஜி டிஆர்பிக்கான எஜுகேஷன் சைக்காலஜி மற்றும் ஜிகேக்கான வகுப்புகள் வந்து அடுத்து துவங்க இருக்கிறது. ஜான்வரியிலேருந்து இருக்குது. அதே மாதிரி காமர்ஸ்க்கான கிளாஸஸும் ஆரம்பிக்க இருக்கிறோம். நேற்றைய பதிவில் நான் அதை பற்றி போட்டிருந்தேன். அது மாதிரி கட் ஆஃப் சம்மந்தமாக உங்களுக்கு வேறு எதுவும் டவுட்ஸ் இருந்தாலும் நீங்கள் கீழே தர நம்பருக்கு தொடர்பு கொண்டு கேட்டுக்குங்க. ஸோ இதை நண்பர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் Discover Yourself சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கொடுத்துற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை மறக்காமல் செலக்ட் பண்ணுங்கள். மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.